Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். அதிசயங்களை செய்கிற தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இரண்டாவது மாதத்தினுடைய முதல் நாளிலும் நாம் அவருடைய இரக்கங்களையும் கிருபைகளையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தேவன் நமக்கு தயவு பாராட்டி நம்மை இம்மட்டுமாய் தேவன் நம்மை நடத்தி வந்த அவருடைய மகா பெரிய இரக்கத்துக்காய் நன்றி சொல்லுவோம். நாம் ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய அதிசயமான இரக்கங்கள் வேண்டும். அவர் நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு அதிசயங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது நாம் நம்முடைய கற்பனைகளுக்கு மீறி நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் தேவனை பற்றி யோசிக்கிற பொழுது ஒரு கட்டத்துக்குள்ளே நாம் யோசிக்கிறோம். We try to reduce God, limiting Him in our all our imaginations. ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்ட மாதிரியே தேவனை நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் அவைகளெல்லாம் தாண்டி மகா பெரிய ஒரு தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை விட அவர் பெரியவர். உங்களுடைய பிரச்சனைகளை விட அவர் பெரியவராய் இருக்கிறார். உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை விட அவர் பெரியவராய் இருக்கிறார். உங்களுடைய வியாதிகளை விட இயேசு பெரியவராய் இருக்கிறார் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு சின்னத்தில் நாம் ஒரு சில நண்பர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஏசப்பா கேட்பாரு, ஆனால் பாவம் அவர் கூட என்ன பண்ணுவார், எவ்வளோ பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க, பாவம் அவருக்கு கூட எவ்வளோ கஷ்டம் ஆகும் இல்லையா என்று சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். ஒருவேளை அப்படி அவருக்கு கஷ்டமாகுமா? இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, கேட்குறாங்க, எப்படி அவர் எல்லா இடத்து எல்லா இடத்துக்கும் போகணுமே, எல்லார் பிரச்சனையும் கவனிக்குமே என்று சொல்லி சொல்லுகிறவர்களும் உண்டு. அப்போ தேவன் ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்குள்ளே கட்டுப்பட்டிருக்கிறாரா என்று கேட்டால் அப்படி இல்லை. அவர் ஆவியாய் இருக்கிறார். அவர் எல்லா இடத்துல வியாபித்திருக்கிறார். நீங்கள் பண்ணுகிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் கேட்கிறார். அவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு அதிசயத்தை இந்த மாதத்தில் எதிர்பாருங்கள். அவரால் எல்லாம் முடியும். அவர் உங்களுக்கு மகா பெரியதை செய்ய அவர் விரும்புகிறார். ஒருவேளை உங்கள் மனதுக்கு இது தேவனால் முடியுமா, இது தேவனால் கூடாது, இது தேவன் எப்படி நடத்துவார் என்று சொல்லி எல்லாம் உங்கள் மனசுக்கு வந்தால் சொல்லுங்க, நிறுத்துன்னு உங்கள் மனசுக்கு சொல்லுங்க. அதை விட்டு உங்கள் மனதிற்கு சொல்லுங்கள், என் தேவன் பெரியவர், மகிமையானவர், வல்லமை உள்ளவர், அவரால் இன்னும் பெரிய அதிசயங்களை செய்ய முடியும் என்று சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கு ஒருவேளை நம்ம இந்த கடற்கரையில் உள்ள மணலை எல்லாம் என்ன முடியுமா என்று கேட்டால் முடியாது என்று நம்ம சொல்லுவோம். நம்ம என்ன பண்ணிட்டு நம்முடைய மைண்ட் செட்ல எல்லாம் நம்பரை வைத்தே நாம் பேசுகிறோம். எவ்வளோடா உயரம் இருப்பான் அவன் சொன்னால் ஒரு ஆறு அடி இருப்பான், சிக்ஸ் ஃபீட் டால் அவ்வளோ இருப்பான். எவ்வளோ என்னடா அவ்வளோ பெரிய குண்டாவனா நம்ம சொல்கிறோம், ஒரு hundred ninety to hundred K G இருப்பான் அப்படி என்று சொல்லி நாம் நம்பர்ஸிலே கணக்குகளை நாம் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை என்ன கூடுமா? என்ன முடியாது. இந்த பூமியிலே தேவன் வானமண்டலத்தில் வைத்திருக்கிற விண்கோள்களை, can you count the planets in the universe? எவ்வளோ இருக்குதா, இன்னும் கண்ணுக்கு தெரியாததெல்லாம் இருக்குது, கண்ணுக்கு தெரிகிறது கொஞ்சம் மட்டுமே. அப்படி என்று சொன்னால் நாம கூட தேவனை ஒரு குறிப்பிட்ட அளவை வைத்து இது இவ்வளோதான் என்று சொல்லி நாம கணக்கிடவே முடியாது. நம்முடைய தேவன் மகா பெரியவராய் இருக்கிறார். நமக்கு நிறைய சமயத்தில் என்ன தெரியுமா, he is not fitting into my problem, என் பிரச்சனைக்கு இன்னும் அவர் சரியாக செட் ஆக மாட்டிருக்கிறாரு என்று சொல்லியே நம்ம மனதுக்கு வருகிறதா இருக்கிறது. எனக்கு கூட அதை தாண்டி யோசிக்கிறதுக்கு ரொம்ப பல வருஷங்கள் ஆனது. Correctly God coming into your tough situations, மிகவும் கடினமான நிலைமையில தேவன் சரியாய் வந்து ஒரு மகா பெரியவர் என்பதை விளங்க பண்ணுவதற்கு, தம்முடைய தயவை தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு, நம்ம புரிந்து கொள்வதற்கு தேவன் நமக்கு இரக்கம் செய்ய வேண்டும். Is much bigger than all your situations. ரொம்ப பெரியவராய் இருக்கிறார், ரொம்ப ரொம்ப பெரியவராய் இருக்கிறார். அவர் அதிசயங்களை செய்கிறவர். நம்ம மத்தேயுல வாசிக்கிறோம் பத்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில், இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். இன்றைக்கு உங்க மனதில் எதெல்லாம் இது கூடாது, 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 சாத்தியமே இல்லை, there is no chance என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? உங்களுடைய மனது எப்படி சொல்லுகிறதா? இன்றைக்கு சொல்லுங்க, உங்க மனதுக்கு சொல்லுங்க, மனுஷனால கூடாதுதான், என்னால் முடியாதுதான், ஆனால் என் தேவனால் எல்லாமே செய்ய முடியும். My God is much bigger than all my problems. என் தேவன் என் நிலைமை பார்க்கிலும், என் மன பாரத்தை பார்க்கிலும், என் தேவைகளை பார்க்கிலும், என் குறைவுகளை பார்க்கிலும் என் இயேசு பெரியவராயிருக்கிறார். அவரால் முடியும் என்று சொல்லுங்கள். ஒரு அதிசயத்தை இந்த மாதத்தில் எதிர்பாருங்கள். இந்த புதிய மாதத்தில் தேவன் உங்களை ஆச்சரியமாய் வழி நடத்துவாராக. நாம் செபிக்கலாம். பரிசுத்தரும் மீட்பருமான எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தினுடைய இரண்டாவது மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அதிசயங்களை செய்கிற தேவன் நீராயிருக்கிறீர். உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே, உம்முடைய சூழ்நிலையிலே, உம்முடைய நிலைமைகளில் அந்த வல்லமை விளங்க பண்ண வேண்டுமாய் செபிக்கிறோம் ராஜா. நாங்கள் மனித அளவிலே நாங்கள் யோசிக்கிறோம். We think human way. ஆண்டவரே, இது கடினமாய் தோன்றுகிறது, ஆனால் மனுஷரால முடியாது, ஆனால் உம்மால கூடும் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய மனதை பற்றி யோசிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. Let my God fit into my mind correctly that my God is greater than all my challenges. நான் சந்திக்கிற எல்லா சவால்களை விட என் இயேசு பெரியவராயிருக்கிறார் என்று என் மனதில் ஆழமாய் பதியட்டப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாய் நீர் நடத்துவீர், அதிசயங்களை காண பண்ணுவீர். உம்முடைய பிள்ளைகளை மேலும் உம்முடைய கரங்களை வைப்பீராக. மகா பெரிய கிருபை இந்த நாளிலே மூடட்டும். சமாதானம் இவர்களை நிரப்பட்டும் ராஜா. உம்முடைய பாதத்தில் எங்களை சமர்ப்பித்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.